Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, என்கிட்ட நிறைய நாட்களில் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, அதாவது வந்து நம்ம மொபைலில் வந்து டெலிட் ஆன டேட்டாஸை வந்து எப்படி Recover பண்ணுறது, Recover பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் சாஃப்ட்வேரை சொல்லுங்கள், இல்லை Recover பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய என்னென்ன வழிகள் உங்களுக்கு தெரியுமோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு வீடியோவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வழியில் நானும் வந்து பலவிதமான சாஃப்ட்வேர்ஸை தேடிட்டு இருந்தேன். ஸோ அதில் ஒரு விதமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Dr.Fone Android Data Recovery அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாஃப்ட்வேர் உண்மையிலேயே உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிற டேட்டாவை Recover பண்ணுதா, இந்த சாஃப்ட்வேரோட டுட்டோரியல்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி Tamil Tech க்கு நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி செல் மீ ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா Tamil Techல எப்பெல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதோடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Dr.Fone Android Data Recovery. So ரொம்ப காலமாக நானும் வந்து ஒரு பர்ஃபெக்டான டேட்டா recovery software வந்து தேடிட்டே இருந்தேன். ஸோ அதில் ஒரு விதமாக இந்த Android data recovery from Dr.Fone இவங்க வந்து நமக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் இந்த லிங்க் மூலியமாக டேரெக்டாக போய் இங்கே ட்ரை it for free அப்படின்னு கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது ஒர்க் ஆகிடுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே வந்து பைனவும் பண்ணி நீங்கள் ஃபுல் வெர்ஷனில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த ட்ரை it free அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த பர்டிகுலர் சாஃப்ட்வேர் உங்கள் பிசியில் டவுன்லோட் ஆகிடும். ஸோ உங்கள் கம்ப்யூட்டர்லேருந்து நீங்கள் டேட்டாவை எப்படி Recover பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் இந்த சாஃப்ட்வேர். ஸோ இந்த சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணணும்னா உங்ககிட்ட ஒரு கம்ப்யூட்டர் வேணும். அந்த கம்ப்யூட்டரில் நீங்கள் இந்த Android data recovery வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் கனெக்ட் செய்வதன் மூலமாக மட்டும்தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பிசியில் இந்த ட்ரை it free அப்படின்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சாஃப்ட்வேருடைய ஒரு ட்ரையல் வெர்ஷன் வந்து உங்கள் சிஸ்டமில் டவுன்லோட் ஆகிடும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஃபுல் வெர்ஷன் வேணும்னாலும் நீங்கள் டேரக்டாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா விண்டோஸ் மற்றும் மேக் அதே போல் ஆண்ட்ராய்டுக்கும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பர்டிகுலராக விண்டோஸ்க்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் பார்த்தாலே அவங்களே கொடுத்துருக்காங்க டெலிட்டட் டேட்டா, சிஸ்டம் கிராஷ், அதே போல் forgot password, ROM flashing, rooting error, SD card error, இது மூலியமாக லாஸ் ஆன அனைத்து விதமான ஃபைல்ஸையும் வந்து நம்ம Recover பண்ண முடியும் அப்படின்றது போல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட் supported டிவைஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்றத இவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற பல விதமான மாடல்ஸும் வந்து இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்மார்ட் ஃபோனோட மாடல் ஜஸ்ட் நீங்கள் டேரெக்டாகவே போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் மாடல்ஸோடைய எல்லா கம்பெனி பிராண்ட்ஸோடைய மாடல்ஸும் வந்து இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் டேரெக்டாக இங்கே பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனுக்கு இது செட் ஆகுமா ஆகாதுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா supported files, contacts, messages, photos, videos, audio, WhatsApp, documents, call history அப்படின்றது போல் இது எல்லாமே எடுத்துக்கலாம். மினிமம் சிஸ்டம் ரெக்குவயர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருந்தால் போதும். ஸோ இதற்கு மேலேயும் இருந்தால் ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிட்டோம். இந்த சாஃப்ட்வேர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண சாஃப்ட்வேரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். Dr.Fone tool kit for Android அப்படின்றது ஒரு பேர் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் நமக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது டேட்டா ரிகவரி. ஸோ அதை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா connect your device to PC அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோனை உங்கள் டேட்டா கேபிள் மூலியமாக டேரெக்டாக வந்து சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணுங்கள். ஒரு தடவை கனெக்ட் ஆகிடுச்சுனாவே போதும். அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றத இந்த சாஃப்ட்வேரே வந்து நமக்கு சொல்லும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்டிங் அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ கனெக்ட் ஆன உடனே உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஒரு சில ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் எனேபிள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெவலப்பர் ஆப்ஷன்ஸ்குள்ளே போய் நீங்கள் அந்த டெவலப்பர் ஆப்ஷன்ஸை ஆன் பண்ணி ப்ளஸ் USB debugging அந்த ஆப்ஷன்ஸையும் ஆன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ அப்படி ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வரக்கூடிய அனைத்து விதமான ஆப்ஷன்ஸ்க்கும் வந்து ஆக்சஸ் கிராண்ட் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு என்னென்ன கான்டாக்ட்ஸ் வேணுமோ, என்னென்ன ஆப்ஷன்ஸ் வேணுமோ அந்த ஆப்ஷன்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை செலக்ட் பண்ணிவிட்டு contacts, messages, call history, videos உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேன் ஃபார் டெலிட்டட் ஃபைல்ஸ் இல்லாட்டி ஸ்கேன் ஃபார் ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அனைத்து விதமான ஃபைல்ஸும் வேணுமா இல்லை டெலிட் பண்ண ஃபைல்ஸ் மட்டுமா, அப்படி இல்லாட்டி கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்ஸ்டு மோடும் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இந்த நார்மல் ஃபீச்சரில் வந்து உங்களுக்கு டெலிட் ஆன ஃபைல்ஸ் கிடைக்கலனா நீங்கள் அந்த அட்வான்ஸ்டு மோட்லேயும் போய் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபைலையும் வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து ஸ்கேன் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து நார்மல் மோடில் வச்சு நம்ம வந்து நெக்ஸ்ட் கொடுக்கலாம். ஸோ கொடுத்த உடனே உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வரும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை வந்து இந்த ப்ராசஸ் இருக்கும்போது நாங்கள் வந்து ரூட் பண்ணுவோம். ஸோ அதே போல் நீங்கள் வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடாது. ரூட் பண்ண ஸ்மார்ட் ஃபோனை வந்து இந்த ப்ராசஸ் முடியும் போது நாங்களே அன்ரூட் பண்ணிவிடுவோம். ரூட்டிங் அன்ரூட்டிங் இந்த ப்ராசஸ்னால உங்கள் வாரண்டி எதுவும் பிரேக் ஆகாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது போல் பல ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓகே அப்படின்னு பார்த்துட்டு உடனே ஸ்டார்ட் கொடுங்க. இது எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஒரு 2-3 மொபைலை ட்ரை பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஸ்டார்ட் கொடுத்த உடனே அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வந்து படிப்படியாக ஒவ்வொரு விஷயமாக இந்த பிசியில் இந்த சாஃப்ட்வேர் கூட கனெக்ட் ஆகும். ஸோ ஒரு தடவை கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்கள் பிசியோட இன்ஃபர்மேஷன், உங்கள் மொபைலோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த சாஃப்ட்வேரில் வந்து உங்களுக்கு காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா ரிகவரியில் லெஃப்ட் சைடில் contacts, messages, call histories, so இது எல்லாமே வந்து நான் டிக் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுடைய பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோன் என்ன மாடல், அந்த மாடலில் என்ன OS இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே காமிக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்மார்ட் ஃபோனோட பர்டிகுலர் திங் எல்லாமே வந்து ஸ்கேன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ டெலிட்டட் ஃபைல்ஸில் எல்லாமே வந்து என்னென்ன இருந்தது, இது வரைக்கும் என்னென்ன ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து நம்ம டெலிட் பண்ணோமோ இல்லை மிஸ் ஆச்சோ அது அனைத்து விதமான ஃபைல்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே காமிக்குது. ஸோ இப்போ 50%க்கே மொத்தம் இவ்வளோ ஃபைல்ஸ் காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபைல்ஸ் எல்லாம் உண்மையிலே இருக்கா, இது வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு ஆப்ஷனாக கொடுக்குறேன். இது வரைக்கும் ரிகவர் ஆன ஃபைல்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி கேட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபைல்ஸை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கனாவே போதும், உள்ளே என்னென்ன ஃபைல்ஸ் இருக்குது, அதில் எந்த ஃபைல் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக வேணும் அப்படின்றத நீங்கள் டேரெக்டாகவே செலக்ட் பண்ணிக்கலாம்.
கேலரியாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், ஆடியோவாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஃபைல்ஸுமே வந்து அது ரிகவர் ஆன வரைக்கும் என்னென்ன ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்மால் ப்ரிவியூ வந்து உங்களுக்கு காமிக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வேணுன்ற இமேஜையோ வேணுன்ற வீடியோவையோ நீங்கள் டேரெக்டாக வந்து டவுன்லோட் ரிகவர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே என்ன ஃபைல் வேணும் அப்படின்றத பார்த்தே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி செலக்ட் பண்ண இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு எந்தெந்த ஃபைல்ஸ் எல்லாம் ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரைட் சைடில் ரீஸ்டோர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த ஃபைல்ஸ் என்னென்ன ஃபைல்ஸ் எல்லாமே ரிகவர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ ஒவ்வொரு கண்டென்ட்லையும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண கையோட ரீஸ்டோர் கொடுத்தீங்கன்னா ரீஸ்டோர் பண்ண வேண்டிய இடம் எது வேணும் அப்படின்னு சொல்லியும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். ரீஸ்டோர் பண்ணிவிடுங்க. ரீஸ்டோர் அப்படின்னு கொடுத்த உடனே இந்த ஃபைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் பிசியில் நீங்கள் கொடுத்த டேரக்டரியில் போய் ஸ்டோர் ஆகும். ஸோ இப்போ அந்த பிசியில் நம்ம கொடுத்துருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் உண்மையிலே ரிகவர் ஆயிருக்கா, இந்த ஃபைல்ஸ் எல்லாமே நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து டெலிட் ஆன ஃபைல்ஸ் உண்மையிலே அதே குவாலிட்டியில் நம்மளுக்கு கிடச்சிருக்கா அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரிகவர் கொடுத்த ஃபைல்ஸ் எல்லாமே அது அந்த டேரக்டரி என்ன டேரக்டரியோ அதே பேரில் வந்து போய் சேவ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் அதுவும் வந்து எந்த பயமும் வேண்டாம். டேரெக்டாகவே வந்து கேலரியில் இருக்கக்கூடிய இமேஜாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், எந்த குவாலிட்டியும் மாறாமல் அதே குவாலிட்டியில் அப்படியே கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் நான் இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ஒரு சில ஃபைல்ஸ் எல்லாமே என்னுடைய நண்பருடைய மொபைலை வந்து நான் ரெக்கவர் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அவர் எதிர்பார்த்தது போலவே அவர் மிஸ் பண்ண ஃபைல்ஸ் மேக்ஸிமம் ஃபைல்ஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்க்ளூடிங் வீடியோ ஃபைல்ஸும் வந்து அவர் எதிர்பார்த்தது போல் கிடைச்சிருக்கு. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேட்டாஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாமே வந்து ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த Dr.Fone data recovery நீங்கள் கம்பல்சரி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த சாஃப்ட்வேரை பற்றின உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் டேரெக்டாகவே நீங்கள் அந்த சைட்டில் போயும் செக் பண்ணிக்கலாம். அப்படி இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் அது என்னன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணீங்களா, ட்ரை பண்ண சாஃப்ட்வேரில் உங்களுக்கு நீங்கள் டெலிட் பண்ண ஃபைல்ஸ் எல்லாம் கிடைச்சதா அப்படின்றதையும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இங்கே கார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், அந்த கார்ட்ஸ்லையும் ஓட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இதே போல் வேறு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோவுடன் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.